Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் சுவையான கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை பொடி இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற பொடி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு ஒரு வாணலில் ஒரு கப் தோல் நீக்காத உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் உருட்டு உளுந்து, வெள்ளை கலர் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இது போல் தோல் நீக்காத உளுந்து சேர்க்கறதால நம்ம உடம்புக்கு நிறைய நார் சத்து கிடைக்கும். அடுப்பை குறைஞ்ச தீயில வச்சுட்டு நல்லா சிவக்க சிவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, உளுந்து நல்லா சிவந்து வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற போட்டுடலாம். அடுத்து ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இதையும் உளுத்தம் பருப்பு வறுத்த மாதிரியே நல்லா சிவக்க வறுத்து அதே தட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து இந்த கருவேப்பிலை பொடிக்கு ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த பொடிக்கு. அடுப்பை குறைவான தீயிலே வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் வறுத்துக்கிட்டா போதும். இது பாருங்கள், இது போல் சட சடன்னு சட்டுன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்து இந்த கருவேப்பிலை பொடிக்கு மிளகும் சீரகமும் தான் நல்லா வாசனையை கொடுக்கும். அதனால் மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்ட வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது இதுவுமே நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதை நம்ம ஏற்கனவே வறுத்து சேர்த்துருக்க தட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்து மிளகாய் வறுத்துக்கலாம். மிளகாய் உங்கள் விருப்பம்தாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. நான் இந்த கருவேப்பிலை பொடிக்கு காரத்துக்கு 7 வர மிளகாய், கலருக்காக ஒரு 10 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ மழைக்காலன்றதால மிளகாயில் லைட்டாக நமரல் இருக்கும். அது போயிட்டு நல்லா மொறு மொறுப்பாக ஆகணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. மிளகாயை வறுக்கும் போது அடுப்பை குறைந்த தீயிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகிடாமல் கமரல் அடிக்காமல் நல்லா வறுபடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தால் போதும். இப்போது ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க எல்லாத்தோடையும் இதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு துண்டு பெருங்காயம் வறுத்துக்கலாம். இதுவே நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்கறதா இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம தூள் பெருங்காயம் சேர்க்கறத விட இது மாதிரி கட்டி பெருங்காயத்தை எடுத்து நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்தோன்னா இன்னுமே இந்த பொடியோட வாசனை நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போது இந்த பெருங்காயம் வறுத்த இதே எண்ணெயில் ஒரு கப் கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் கருவேப்பிலையை ஏற்கனவே தண்ணியில் விட்டு அலசிட்டு சுத்தம் பண்ணி நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேன்.
நீங்கள் உடனே பொடி செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் கூட உலர்த்திட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்க குழம்புல பொரியலில் சேர்க்கிற கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றாங்கன்னா கருவேப்பிலையை இது போல் பொடியாக செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கருவேப்பிலையில் அவ்வளோ நல்ல நல்ல சத்துக்கள் இருக்குது. நல்ல செரிமான சக்தியை மேம்படுத்தும், கண் ஆரோக்கியத்துக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு உதவும். அதோட இதில் இருக்கிற இரும்பு சத்து, கால்சியம்லாம் எலும்புக்கு ரொம்பவே நல்லது. உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இப்போ பாருங்க, கருவேப்பிலை நல்லா வறுபட்டாச்சு. கையில் எடுத்து உடச்சி பார்த்தோன்னா நல்லா உடையிற சத்தம் கேட்கும். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வறுத்தாதான் பொடிக்கு நல்லா இருக்கும். அடுத்து இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் கல் உப்பு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது போல் மழைக்காலங்களில் உப்பு கொஞ்சம் ஈர விட்டு இருக்கும், அதனால் வறுத்து சேர்த்துக்கோங்க. இதுவே தூள் உப்பாக இருந்தால் பொடி அரைச்சிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வறுத்த இந்த உப்பையும் இந்த தட்டுக்கு மாற்றிட்டு கடைசியாக ஒரு 10ல இருந்து 15 பூண்டு பல் சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம பூண்டை இது போல் தோல் நீக்காமல் சேர்த்து செய்தோன்னா பொடிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தட்டுக்கு பூண்டை மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லா சாமான்களையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது முழுவதுமாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மிளகாய் நல்லா அரைப்பட்டு வரும். அதுக்கப்புறமா மற்ற எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. பொடியுமே உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அப்படி அரைச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு கொஞ்சம் நைஸாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது போல் அடுத்தடுத்து மீதம் இருக்கிறதையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது மிக்சி ஜார் சூடாகும். அந்த சூடு ஆறின பிறகு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பொடிக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டோம்னா பொடியும் ரொம்ப நாளுக்கு நமத்து போகாமல் நல்லா இருக்கும். இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு பரப்பி விட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி ரெடி. இதை நம்ம சுட சுட சாதம், இட்லி, தோசை இப்படி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த கருவேப்பிலை பொடி ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.